அக்பர் பல முறை பீர்பாலுக்கு பரிசுகள் பல கொடுத்துள்ளார். ஆனால் அதே சமயத்தில் சில சமயம் பீர்பாலின் மீது கோபப்பட்டு பேசுவதும் உண்டு. பீர்பாலும் அக்பரின் கோபத்தை தூண்டும் வகையில் சில சமயம் நடந்து கொள்வார். அப்படி ஒரு முறை தனது ஒரு செய்கையால் அக்பரின் கோபத்துக்கு ஆளானார் பீர்பால். அக்பர் பீர்பாலை அன்றைய தினம் அதிகமாகவே கடிந்து கொண்டார். அது மட்டும் அல்லாமல் தனது நாட்டை விட்டே போய்விடு, உனது முகத்தை பார்க்க கூட நான் விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். பீர்பாலும் மனம் நொந்து அரண்மனையை விட்டு வெளியேறிவிட்டார். சரி, பீர்பால் எப்படியும் கோபம் தீர்ந்தவுடன் திரும்ப வந்து விடுவார் என்று அக்பர் அன்றைய தினம் முழுவதும் காத்திருந்தார். ஆனால் பீர்பால் திரும்பி வரவே இல்லை. அக்பர் மனம் கலங்கினார். நாட்கள் கடந்தது. அக்பருக்கு பீர்பால் இல்லாமல் மிகவும் சங்கடமாக இருந்தது. அக்பருக்கு பார்க்கும் இடமெல்லாம் பீர்பாலே தெரிந்தார். தனது ஒற்றர்களை விட்டு மற்ற நாடுகளில் பீர்பாலை தேடச் சொன்னார் அக்பர். ஆனால் பீர்பால் மாறு வேடம் போடுவதில் கை தேர்ந்தவர். அதனால் தானோ என்னமோ எந்த ஒரு ஒற்றனாலும் பீர்பாலை அடையாளம் காண முடியவில்லை. அவர்கள் யாருக்குமே பீர்பால் இருக்கும் இடம் தெரியவே இல்லை. வெறும் கையை பிசைந்தபடி அக்பர் முன்னால் வந்து நின்றனர். மனம் வருந்தினார் அக்பர். அத்துடன் அனைத்து ஒற்றர்களையும் திட்டி அனுப்பினார். தனது ஆருயிர் நண்பரும் அமைச்சரும் ஆன அபுல் பாசலிடம் தனது மனக்கவலையை சொல்லி வருந்தினார். அபுல் பாசல் பீர்பாலை கண்டுபிடிக்க ஒரு யோசனையை சொன்னார். அபுல் பாசல் கொடுத்த யோசனைப்படி தனது நாட்டை சுற்றி உள்ள அனைத்து நாட்டு சிற்றரசர்களுக்கும் ஒரு அழைப்பு ஓலை அனுப்பி வைத்தார். அந்த ஓலையின் விவரம் இதுதான். எங்கள் நாட்டின் கடலுக்கு திருமணம் நடப்பதால் தங்கள் நாட்டில் உள்ள நதிகளை எல்லாம் விழாவில் கலந்து கொள்ள அழைக்கிறேன். தவறாக அனுப்பி வையுங்கள். இப்படிக்கு ஜலாலுதீன் முகமது அக்பர். ஓலையில் இருந்த செய்தியை படித்த சிற்றரசர்கள் குழம்பி போனார்கள். என்ன பதில் எழுதுவது என்று தெரியாமல் திகைத்தனர். ஆனால் ஒரே ஒரு சிற்றரசரிடம் இருந்து மட்டும் அரசருக்கு பதில் வந்தது. மதிப்பிற்குரிய பேரரசே, தங்கள் கடல் திருமணத்திற்கு எங்கள் நாட்டில் உள்ள நதிகள் எல்லாம் கலந்து கொள்ள வருகின்றன. தங்கள் நாட்டின் குளங்களை எல்லாம் வரவேற்க அனுப்பி வையுங்கள் என்பதே அந்த பதில் ஓலையின் சாரம். அந்த ஓலையில் இருந்த செய்தியை கண்ட மாத்திரத்தில் அக்பர் துள்ளி குதித்தார். அபுல்பாஸை கட்டி அணைத்து கொண்டு, அபுல், பீர்பால் இருக்குமிடம் தெரிந்துவிட்டது என்று கூறி இனிப்புகள் வழங்கினார். அக்பரே அந்த நாட்டுக்கு சென்று பீர்பாலை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு வந்தார். நன்றி. இப்படியாக எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அக்பரும் பீர்பாலும் கண்டிப்பாக சேர்ந்துதான் இருப்பார்கள். இவர்கள் ஒற்றுமையாக இவர்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் நமக்கு இப்படிப்பட்ட நகைச்சுவை கதைகள் கிடைக்கும் அல்லவா? நன்றி.